அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அடுத்தது, பயத்தில் இருக்கும் துரைமுருகன் மந்திரி பதவி போயிடும்னு உறுதியாகி போச்சு, சீனியர்களை தூக்க போகிறாங்கன்னு ரொம்ப பயத்தில் இருக்கார். அதுக்கு தான் என்னடா பண்ணலான்னா ஜாடர் அடிச்சிடலான்னு முடிவு பண்ணிட்டார். பயந்துக்கிட்டே இருந்தேன், ஜாடர் அடிச்சிடலாம். எப்படியா ஜாடர் அடிக்கலாம்? இயேசு கிறிஸ்துவோட கம்பேர் பண்ணிடலாம் stalin ஐ, அவர் தான் வந்து இரட்சகர் கர்த்தர் அப்படின்லாம் சொல்லிடலான்னு சொல்லி பார்த்தாரு. இப்போ மந்திரி பதவி தூக்குற நெருங்கிட்டு வருது, இப்போ அடிக்கிறார் stalin ஐ பாராட்டி. என்னென்னா, பயம் என்றால் என்னவென்றே தெரியாதவர் கருணாநிதியாம். அதே மாதிரி stalin உக்கும் பயம்னா என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறார். எப்போவுமே இந்த மாதிரி பொய் சொன்னால் நம்ம வந்து உண்மையை சொல்லி சரித்திர பூர்வமான உண்மைகள் ஆதாரங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுவோம்ல. பயம் என்றால் என்னவென்று தெரியாதவர் கருணாநிதினு உண்மையா? 2001 வீடியோ எடுத்து இப்போ போட்டு பாருங்கள், ஐயோ அம்மா வீடியோ எடுத்து போட்டு பாருங்கள். அதாவது போலீஸ் கைது பண்ண போகிறாங்க 2001. இவர் ராஜாத்தி அம்மாள் வீட்டில் இருக்கார். போயிட்டாங்க. ஐயா உங்களை கைது பண்ண வந்திருக்கோம். தைரியமுள்ள ஆம்பளையாக இருந்தால் ஜெயலலிதா சொன்னாங்கல்ல 1996, அம்மா உங்களை கைது பண்ண வந்திருக்கோம். பெண் போலீஸாக போனாங்க. அவ்வளோதானே, கொஞ்சம் இருங்க, பூஜை ரூமுக்கு போயிட்டு சேலையை மாற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போனார். சேலையை மாற்றினார். வெளியில் போகணும்ல, பூஜை ரூமில் போய் பூஜை பண்ணிட்டு வாங்க போகலான்னார். அவங்களுக்கு தான் பயம் என்றால் என்னவென்றே தெரியாதவர் அவர் தான். நீங்கள் உங்களை பார்க்கும்போது என்ன பண்ணீங்க? நான் பாத்ரூமுக்கு போகணும், யார் நம்ம செந்தில் பாலாஜி ஃபார்மெட்டில் பாத்ரூமுக்கு போகணும். நல்ல வேலை செந்தில் பாலாஜி மாதிரி அங்கேயே போகல. சரி பாத்ரூம் உள்ளே போயிட்டு என்ன பண்ணார்? தாப்பா போட்டு மொபைல் ஃபோனை கையில் உள்ளுக்குள்ளே சொருகி வச்சுருந்தார். போலீஸ் அவர் சிஎம் அதெல்லாம் செக் பண்ணக்கூடாது. உள்ளேருந்து முரசொலி மாறா போலீஸ் வந்திருக்கேன் என்னை பிடிக்க, கொஞ்சம் உடனே வா, ஆட்களை கூட்டிகிட்டு வந்துட்டு. கொஞ்ச நேரத்தில் அவர் அங்கிருந்து பறந்து ஓடி வந்து விட்டார். பார்த்தீங்கன்னா முரசொலி மாறன் அடியாள் மாதிரி அப்படி வந்தார், இடுப்பில் கை வச்சுட்டு. பயந்தவர் நீங்கள் பயப்படாதவராக இருந்தால் எதுக்கு முரசொலி மாறனை கூப்பிட்டீங்க? அதுக்கப்புறம் தான் போலீஸ் தூக்குனாங்க. வேஷ்டி கலண்டது, ஜட்டியுடன் ஊர்வலம் தலைக்கு மேலே தூக்கிட்டு ஊர்வலமாக வந்தாங்க. அப்போ இதெல்லாம் பயம் இல்லாதவர்கள் செய்கிற வேலையாது. எவ்வளோ பயந்தீங்க அன்னைக்கு ஒரு கைதுக்கு. ஆனால் துரைமுருகன் சொல்கிறாரு, பயம் என்றால் என்னவென்றே அறியாதவர் எங்கள் கருணாநிதி. அடுத்து இவரையும் சொல்கிறாரு, தளபதியும் அப்படித்தான், பயம் என்றால் என்னவென்று அறியாதவர். அன்னைக்கு கருணாநிதி 2001 தூக்குன உடனே அங்கேருந்து முதல்ல stalin உக்கு வீட்டிலேருந்து போட்டுருக்கு, அப்பாவும் போலீஸ் வந்துருச்சுப்பா போலீஸ் வந்துருச்சுப்பான்னாங்க. அங்கேருந்து உடனே எஸ்கேப் வண்டி எடுத்தார். எப்போ அண்ணா நகர் ரமேஷோட தான் போவார் பெங்களூருக்கு. பெங்களூர் கதை பெரிய கதையெல்லாம் இருக்குது, அது இப்போ வேணாம். அப்போ இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு பெங்களூருக்கு ஓடி போனார். பயம் என்றால் என்னவென்றே அறியாத தளபதி துரைமுருகனுக்கு கேட்குற ஏன் அன்னைக்கு கருணாநிதி அரசு சொன்னால் அரண்டு போய் பெங்களூர் போனார்.
உள்ளாட்சி தேர்தல் 2001 2002 உள்ளாட்சி தேர்தல் நடந்தபோது கராத்தே தியாகராஜனை பார்த்துட்டு ஒவ்வொரு பூத்துலேயும் போய் இவருக்கு பின்னாடி போய் ஏன் ஒளிந்து கொண்டு நின்றார்? சரத்குமாருக்கு பின்னாடி வீராதி வீரர் என்றால் நேருக்கு நேர் கராத்தே தியாகராஜன் மோதி இருக்கணுமே, ஏன் ஒளிந்து கொண்டு நின்றார் உங்களுடைய வீர தளபதி? சட்டசபையில் போய் வீரத்தை காட்டினாரா? ஜெயலலிதா சட்டசபையில் இருக்கும்போது பின் ரோலை போய் ஒளிஞ்சுக்கிட்டு நின்னபோது ஜெயலலிதா அவர்கள் தளபதி என்றால் தலைமை தாங்கி நடத்தணும், என்ன தளபதினு பேர் வச்சுட்டு போய் ஒளியிறங்க முன்னாடி வாங்கன்னு சொன்னார். அப்போ உங்களுக்கு தைரியம் இருந்திருந்தால் உங்கள் ஜெயலலிதா இருக்கும்போது ஏன் சட்டசபையில் ஓடி ஒளிந்தார் உங்கள் தளபதி? அதுக்கும் நம்ம துரைமுருகன் பதில் சொன்னால் நல்லாயிருக்கும். நீங்கள் ஜாலரா தட்டுறதுன்னா தட்டுங்க, அந்த சொன்னீங்களே ரட்சகர் கர்த்தர் அப்படி சொல்லுங்கள். இவர் பயமில்லாதவர், அப்பா பயமில்லாதவர், இந்த மாதிரி கதையெல்லாம் சொன்னீங்கன்னா அப்புறம் எங்களை மாதிரி ஆளுங்க உண்மையை சொல்லணும்ல. அதுக்காகத்தான் இந்த உண்மையை. அவங்க ரெண்டு பேருமே கோழைகள், அவர்கள் வீரர்கள் அல்ல, இதுக்கு எதற்கும் பயப்படாதவர்கள் அல்ல, எல்லாவற்றுக்கும் பயப்படுபவர்கள் தான் கருணாநிதியும் stalin உம் அப்படிங்கிறத இன்றைக்கி ஜெனரேஷன் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கருத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, கனிமொழிக்கு மந்திரிக்கு இணையான பதவி மத்திய அரசாங்கத்தில், மாநிலத்தில் கொடுத்தா அப்போ நம்ம சொல்லலாம் அவங்க குடும்ப ஆட்சி நடக்குது. ஆனால் மத்திய அரசாங்கம் பதவி மந்திரிக்கு இணையான பதவி, அதாவது உணவு நுகர்வோர் பாதுகாப்பு துறைன்னு ஒன்று உருவாக்கி அதுக்கு அவங்கள தலைவராக போட்டாங்க, கேபினட் மினிஸ்டர் அந்தஸ்து. ஒரே ஆச்சரியம். ஏன்னா டிஆர் பாலு வந்து 85 வயசாச்சு, அவர் ரொம்ப சீனியரு, 82 வயசாச்சு, 85 வயசாச்சு, சீனியரு. அவருக்கு பார்லிமெண்ட்டில் எல்லாருமே தெரியும். அவரை விட்டுட்டு இவர் கொடுத்துக்கிறாங்களே, அதனால் stalin உக்கும் ஷாக்கம், உதயநிதிக்கும் ஷாக்கம். உதயநிதி சொல்லியிருக்காரு அப்பாட்ட, என்னப்பா இது அநியாயமாக இருக்குது, நமக்கு தெரியாமல் எப்படி பார்த்தா வந்து பதவி வாங்கினாங்க, நம்மகிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல. அப்போ stalin சொன்னார், ஏப்பா நம்ம விஷயத்துக்கு அவங்க தெய்வம் நாட வேண்டியது இருக்குது, உன் மேட்டரு செந்தில் பாலாஜி மேட்டர் எல்லாம் இவர் அமித்ஷா தான் நமக்கு உதவி செய்யணும், நீ துணை முதல்வராகிறது அதாவது உங்கள் அத்தையை பிடிச்சதான் நான் எல்லாத்தையுமே சாதிச்சுக்கிட்டு இருக்கேன், அதுக்கு பதவி வந்தது கண்டுக்காத, நம்ம அது ஏதாச்சும் ஒன்றும் அனுகூலத்தை வாங்கிக்கிறோம், அதெல்லாம் நீ கண்டுக்காத, ஏதோ நமக்கு விஷயம் முடிஞ்சால் சரி விடு அப்படின்னு வாழ்த்து சொல்லிடுன்ட்டாராம். அதனால எல்லாருமே வாழ்த்து சொல்லிட்டாங்க. அந்த அம்மா நினைத்ததை சாதிச்சிட்டாங்க. தூத்துக்குடியில் எம்பிலேயே தோக்க வேண்டிய ஆள் அமித்ஷாவின் கருணையினால் பாவம் வாசன் கட்சியில் ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு படுதோல்வி அடைய செஞ்சு மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. எம்பி ஆனாங்க. எம்பிஐ மந்திரி ஆகணும்னு பார்த்தாங்க. மந்திரி ஆகணும்னா திமுக கூட்டணியில் சேர்ந்தால் தானே மந்திரி ஆக முடியும். திமுக கூட்டணி சேரக்கூடிய நிலைமையில் இல்லை, அண்ணனை நம்பி பிரயோஜனம் இல்லை. அப்போ என்ன பண்ண வேண்டியது, ஏதாச்சும் வேறு ஒரு பதவின்னு கேட்டாங்க. அப்போ கேபினெட் அந்தஸ்தில், மினிஸ்டர் அந்தஸ்தில் உணவு பாதுகாப்பு துறைன்னு போட்டு அதுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ bjp யில் அவர்களுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குங்கிறத நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கருத்தை பதிவு செய்ய.